வணக்கம். கலாம் ஆண்டு 4 நாள் 327 வியாழக்கிழமை செப்டம்பர் 5, 2024. இன்றைய நம்பிக்கைச்செய்திகள். அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, இச்சகத்தில் உள்ளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே என்ற பாரதியின் எண்ணத்தை செயலாக்கி நம்மை அடிமையாக்கிய ஆங்கிலேயரின் கொடுங்கோன்மை குறித்து சிறிதும் அஞ்சாமல் அத்தனை துன்பங்களையும் ஏற்று வந்தே மாதரத்தை அச்சமின்றி முழங்கிய வஉசியின் பிறந்த நாளில் அன்னாருக்கு தலைவணங்கி அவரது நாட்டுப்பற்றை நெஞ்சிலே இருத்தி இன்றைய நம்பிக்கைச்செய்திகள் தொடர்கின்றன. நல்லாசிரியர் விருது பெற்ற அனைவருக்கும் Nallorevattam லட்சிய ஆசிரியர் துறை மாநில பொறுப்பாளர் திருமதி லோகமணி தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறார். நல்லோர் வட்டத்தின் விழிப்புணர்வு கள பொறுப்பாளராக சிறப்பாக செயல்பட்டு வந்த திரு நாகராஜன் இனி சென்னை மாவட்ட பொறுப்பாளராக செயல்படுவார் என்று நல்லோர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன் தெரிவித்தார். சமூக தலைவர்களுக்கு ஆசிரியர் தின வாழ்த்து தெரிவித்த திண்டுக்கல் காங்கிரஸ் கமிட்டி. கட்சியில் இருந்து கொண்டு நாட்டிற்கு பணியாற்ற முடியும் என்று பயிற்சியளித்த நல்லூர் வட்டம் உட்பட சமூக தலைவர்கள் 12 நபர்களை தங்களது ஆசான்களாக கௌரவிக்க ஆசிரியர் தினத்தை பயன்படுத்தி வாழ்த்து சொல்லி போஸ்டர் வெளியிட்டுள்ளது திண்டுக்கல் மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி. இத்தகைய புதுமையான செயல் மூலம் நாட்டில் ஆரோக்கியமான நேர்மையான அரசியலுக்கான பாதையை திறந்து வைத்துள்ள மேற்கு திண்டுக்கல் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டிக்கு நல்லூர் வட்டம் அரசியல் கள மாநில பொறுப்பாளர் திரு அருள் பிரகாசம் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறார். மாணவர்களை தலைமை பண்பு கொண்டவர்களாக உருவாக்கவும் கிராம முன்னேற்றத்திற்காகவும் பண்பாட்டு பயிற்சி மையத்தை வழிநடத்தி வரும் முன்னாள் ராணுவ வீரர் கேப்டன் ஆனந்த். கேப்டன் ஆனந்த் 24 ஆண்டுகள் ராணுவ வீரராக சேவை புரிந்தவர். 2008ஆம் ஆண்டில் ஆர்மி குட்வில் ஸ்கூலில் தீவிரவாதிகளின் குழந்தைகளுக்கு நல்லிணக்கம், ஒற்றுமை, நற்பண்புகளையும் பயிற்றுவித்து அவர்களை சிறந்த மாணவர்களாக உருவாக்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இவர் தற்போது 15 கிராமங்களில் பண்பாட்டு பயிற்சி மையம் அமைத்து கிராமப்புற மாணவர்களை தலைமை பண்பு மிக்க மாணவர்களாக உருவாக்கி வருவதுடன் வேலுநாச்சியார் மகளிர் மேம்பாட்டு மையம் என்ற பெயரில் கிராமப்புற பெண்கள் வளர்ச்சிக்காகவும் பணியாற்றி வருகிறார். சென்னை மேற்கு மாம்பலத்தில் உள்ள கல்பவிருக்ஷா கல்வி மையத்தின் உதவியுடன் கிராமப்புற பெண்கள் வளர்ச்சிக்காக கேப்டன் ஆனந்த் அவர்களால் ஸ்ரீமுஷ்ணம் கிராமத்தில் ஒருங்கிணைந்த பெண்களுக்கான மையம் உமன் எம்பவர்மெண்ட் சென்டர் 770 சதுர அடியில் அமைக்கப்பட்டு வருகிறது.
இதில் 10 கணினிகள், மடிக்கணினிகள், சிறந்த வைஃபை வசதி மற்றும் ஆன்லைன் வகுப்புகளுக்கு வசதியாக அமைக்கப்பட உள்ளது. இதை பயன்படுத்தி அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல் மற்றும் கணித துறைகளில் பெண்களின் வளர்ச்சிக்காக பல்வேறு பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளது. இதன் மூலம் 10 பஞ்சாயத்து பள்ளிகள், 15 மாலை நேர பாடசாலைகள் பயன்பெற உள்ளது என்று மாணவர் கள பொறுப்பாளர் திரு கௌதம் தெரிவித்தார். மேலும் தகவல் பெற தொடர்பு கொள்ள வேண்டிய எண் கேப்டன் ஆனந்த் 882 562 1952. நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
சேவை செம்மல் விருது பெற்ற திரு துரைராஜ் தமிழ்வேந்தன் விதைப்போம் வளர்ப்போம் ஆசிரியர் மன்றம் வழங்கியது. பின்னி மில்லில் 45 ஆண்டுகள் ப்ராஜெக்ட் மேனேஜராக பணியாற்றி ஓய்வு பெற்று தொடர்ந்து கல்வி சேவை, எழுத்துலக பணி, ஆசிரியர் பணி, ஆராய்ச்சி பணிகளுடன் குளங்களை தூர்வாரும் பணிகள், நீர்நிலைகளை பாதுகாத்தல், விழிப்புணர்வு முகாம்கள் அமைத்தல் என பல பல சமூக பணிகள் செய்ததுடன் அப்பணிகளில் சாதனைகள் பல செய்து சீரிய பணியாற்றி தனது வாழ்வினை இந்த சமுதாயத்திற்காக அர்ப்பணித்து இன்றும் சாதித்துக் கொண்டிருக்கும் திரு துரைராஜ் தமிழ்வேந்தன் அவர்களுக்கு ஸ்ரீமான் பாண்டிக்குமார் நினைவு அறக்கட்டளையின் விதைப்போம் வளர்ப்போம் ஆசிரியர்கள் மன்றத்தின் சார்பாக செப்டம்பர் 1, 2024 ஞாயிற்றுக்கிழமையன்று திருமுல்லைவாயில் மங்களம் வித்யாசிரம் பள்ளியில் நடைபெற்ற முப்பெரும் விழாவில் சேவை செம்மல் விருது வழங்கி கௌரவித்துள்ளது. திரு துரைராஜ் தமிழ்வேந்தன் அவர்களுக்கு நம்பிக்கை செய்தியின் பாராட்டுக்கள். நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி. ஹரிஷ்வேதா.
ஆங்காங்கே இதுபோன்று மக்கள் தலைவர் உருவாக வேண்டும். வைரலாக உலா வரும் இந்த காணொளியை விவாதித்த இணையவழி வாரக்கூடுதல்.
நீங்க அதுக்கப்புறம் தான் நாங்க வந்து பிரச்சனை பண்றோம் அப்படிங்கறதுக்காக தான் நீங்க எழுத்து வடிவுல நீங்க வந்து இன்னிலிருந்து பண்ற அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்கு முன்னாடி நீங்க 3 நாள் நிறுத்தி வச்சிருக்கீங்க.
இல்ல ஐயா, உங்க பேர் ஏங்க ஒரு நிமிஷம் இருங்க. இல்ல என்ன நினைச்சிருக்கீங்க? செல்வம் இருங்க ஒரு நிமிஷம். இல்ல அவர் ஏதோ பெரிய இது மாதிரி நினைச்சிருக்காரு. ஜாக்கிரதை.
சார் இல்ல நீங்க
இல்ல ஒரு நிமிஷம், நீங்க பாட்டுக்கு போறாங்கிறீங்க.
உங்களோட கோரிக்கைகளை
இல்ல இருங்க செல்வம், செல்வம் ஒரு நிமிஷம். இல்ல
மக்கள் இவ்வளவு பேர் வந்து நிக்கிறாங்க.
இல்ல இல்ல என்ன இல்ல இல்ல நீங்க சொன்னீங்கல்ல நின்னமில்ல, அவர் ஏதோ தலையாட்டிட்டு போறாரு. என்ன நினைச்சிருக்கீங்க? போலீஸ் உங்களுக்கு வந்து பாதுகாப்பு இங்க நின்றுருக்கு நினைக்கிறீங்களா? இல்ல இந்த போலீஸ் மீறி எதுவும் நடக்காதுன்னு நினைச்சிருக்கீங்களா? நீங்க பாட்டுக்கு போறேன்னு தலையாட்டிட்டு போறீங்க. அப்ப எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? எப்படி தெரியுது?
இல்ல நீங்க மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கீங்க.
இல்ல இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. பேசிட்டு இருக்கும்போது போறேங்கிறீங்க, உள்ள எங்க போவீங்க? உள்ள
ஏங்க பேசாதீங்க.
யாரும் பேசக்கூடாது. நான் பேசுறேன்.
தலைவர் மட்டும் பேசுறாரு, யாரும் பேசக்கூடாது.
இல்ல, நாங்க பேசிட்டு இருக்கும்போது நீங்க தலையாட்டி இப்படி சொல்லிட்டு போனோம்னா அதை அப்படியே கேட்டு இருக்கிறதுக்கு எங்களால பார்த்தா உங்களுக்கு அப்படி தெரியுதாக்கு?
ரெண்டு பேர்த்தையும் சேர்ந்து எடுங்க பின்னாடி.
கேட்கறதுக்கு ஒழுக்கமா பதில் சொல்லுங்க. கம்ப்ளைண்ட் ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். இதே செல்வம் உங்க மேல எஃப்ஐஆர் போட்டு ரிமாண்ட் பண்ண ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லைன்னா செல்வத்துக்கிட்ட தொங்கிட்டு இல்ல, ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு நான் ஹைகோர்ட்ல டைரக்ஷன் வாங்கிட்டு வந்துருவேன். என்ன நினைச்சு பேசிட்டு இருக்கீங்க? உங்க பேர் என்ன முதல்ல சொல்லுங்க. செல்வம் ஒரு நிமிஷம்.
சார், நீங்க நம்ம
முதல்ல அவர் வந்து சரியா நடந்துக்கணும்.
இல்லைங்க சார், நம்ம உங்களோட இதுன்னு நீங்க சொல்லுங்க சார்.
பாருங்க, கடமை என்ன இல்ல, அவர் இப்படி இப்படி காட்டிட்டு இன்னைக்கோட பண்ணிருக்கிற போறேன் அப்படின்னு போனா
நீங்க மாத்த எக்ஸ்ட்ரா இல்லைங்க, பத்திரப்பதிவு தடை இல்லைன்னு அன்னைக்கே நம்ம சொல்லியாச்சு சார்.
முதல்ல அவர் உள்ள போறேன்னு சொல்லக்கூடாது. நாங்களாம் வேலையில அதை வந்து இத்தனை பேர் நின்று இருக்கிறோமா?
அதுக்காக தான் நம்ம கூட்டு வந்துருக்கோம், பேச கூட்டு வந்திருக்கோம்.
அப்புறம் பின்ன
நீங்க ஒரு ஸ்மூத்தா பேசுங்கன்னு சொல்றேன் நான்,
சட்டம்
ஏங்க.
வேற ஒண்ணும் இல்ல.
அல்லங்க. அவர் ஸ்மூத்தா பேசியிருந்தா நாங்களும் ஸ்மூத்தா தான் பேசுவோம். என்ன சொல்லியிருக்கணும்? கொஞ்சம் நீ தள்ளி நில்லுங்க. நீங்க நடுவுல நிக்கிறத பார்த்தா ஏதோ நான் அவர் அடிச்சு போடுற மாதிரியும் நீங்க இப்படி குறுக்க நின்று அப்படியே இல்ல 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 ஒரு அவரோட முகத்தை பார்த்துக்க.
நான் என்ன சார்
உங்க பேரு சொல்லுங்க.
செல்வ பாலமுருகன்.
செல்வ பாலமுருகன் ஒன்னு தெரிஞ்சுக்கங்க. நீங்க இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி அரசு பணியாளராக நியமிக்கப்பட்ட ஒரு அரசு பணியாள். உங்களுக்கான ஊதியத்தை அரசு எங்களுடைய வரிப்பணத்திலிருந்து வழங்குகிறது. சட்டப்படியான ஆட்சி நடக்குது. உங்களுடைய வேலை ஒவ்வொன்றும் சட்டப்படியா இருக்கணும். உங்க வேலை மட்டும் இல்லை, இவங்க வேலை உட்பட. சட்டப்படி பண்ணலன்னா என்ன ஆகுங்கிறது இவங்களுக்கு தெரியும். இப்பதான் ஒண்ணு நாங்க பயிற்சி கொடுத்துருக்கிறோம். 324 BNS 324, பழைய IPC 425, 26, 27, 440. இந்த செக்ஷன்ல அவர் மேல நாங்க இப்ப கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். நீங்க எஃப்ஐஆர் போடணும். இந்த கூட்டம் அப்படியே அங்க ஸ்டேஷனுக்கு வரும். அவர் போகட்டும். நான் என்ன சொல்றேன், எதுக்கு பேசுறது கூப்பிட்டேன்னு சொன்னா, இதெல்லாம் பண்றதுக்கு வந்து இதெல்லாம் தேவையில்லை. நாங்களாம் அங்கே வந்து உட்காந்து பண்ணிடலாம். நீங்க பண்ணலன்னு சொன்னா ஆன்லைன்ல ரெஜிஸ்டர் பண்ணி போட்டு ஹைகோர்ட்ல ஒரு டேரக்ஷன் வாங்கிட்டு வந்துடலாம். ரொம்ப நேரம் ஆகாது. எங்கிட்ட எவிடன்ஸ் இருக்குது. அவரெல்லாம் நான் சொல்லல அப்படின்னு சொல்றதெல்லாம் ஆகாது. ஒரு வாய்ப்பு, செஞ்ச தப்பை திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க. அதுக்காகத்தான் பாலமுருகன், சரிதானே சொல்றேன், பாலமுருகனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குறோம். இந்த பஜனையெல்லாம் பாடிட்டு இருந்தா அது மற்றவங்க கிட்ட நடக்கும், எங்கிட்ட அதெல்லாம் நடக்கவே நடக்கும்.
செப்டம்பர் 4 நல்லூர் வட்டத்தின் இணையவழி வாரக்கூடுதலில் வைரலாக உலா வரும் இந்த காணொலியை காண்பித்து பின் அது பற்றி கருத்து கேட்டபோது 4 விஷயங்களை இதிலிருந்து நாம் படிப்பினையாக பெறலாம் என்று 4 நபர்கள் கூறினர். இன்று ஆங்காங்கே மக்கள் பிரச்சனைகளை தீர்க்க, மக்களை வழிநடத்த இதுபோன்று தைரியமான, அறிவார்ந்த, பேச்சுத்திறன் மிக்க மக்களின் நம்பிக்கையை பெற்ற தலைவர்கள் தேவை என்பதை உணர வைத்ததாக கிராமக்கள பொறுப்பாளர் திரு ஸ்ரீதர் பச்சையப்பன் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைச்செய்திகள் நிறைவடைந்தன.